இயேசுவில் எனக்கு பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரை போற்றி புகழ, அவரது புகழை பாட இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பை கொடுத்திருக்கிறது. உன்னதமான ஒரு திருப்பாடல், திருப்பாடல் அறுபத்தி எட்டை நாம் தியானிக்கின்றோம். பல்லவியாக ஆண்டவராம் நம் இறைவனே மீட்பளிக்கும் கடவுள் என்று போற்றி புகழ்க நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கின்றது. அன்புக்குரியவர்களே, லூக்கா நற்செய்தியிலே நம்ம வாசிக்கின்றோம். பத்து தொழுநோயாளர்களை பார்த்து அதிலே ஒரே ஒருவர் திரும்ப வருகின்றார், சமாரியர். அந்நியராகிய உம்மை தவிர கடவுளை போற்றி புகழ வேறு எவரையும் காணோமே என்று ஆண்டவர் இயேசு ஏக்கத்தோடு அவரை பார்த்து சொல்கிறார். இன்றைக்கு இந்த காலை வேளையிலே ஆண்டவரை புகழ்வதனால் நாம் ஆசீரை பெற்றுக்கொள்கிறோம். ஆண்டவரை போற்றி பாடுவதினால் நாம் எண்ணற்ற நன்மைகளை பெற்றுக்கொள்கிறோம். இந்த திருப்பாடல் அருமையானது ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுத்திருக்கிறது. ஆண்டவர் எப்படி இருக்கிறார், அவரது இருத்தல், அவருடைய நன்மைத்தனம், அவருடைய அந்த நன்மைத்தனம் யாருக்கு சென்றடைகிறது என்று கடவுளை உணர்ந்து புரிந்து அவரை இன்னும் ஆழமாக தியானித்து இந்த திருப்பாடலை அவர் எழுதியிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தைகளை நாம் ஜெபிக்கின்ற பொழுது ஒரு அமைதியை பெறுகின்றோம். கடவுள் யாருக்கு அமைதியை தருகிறார்? நேர்மையாளரோ மகிழ்ச்சி அடைவர், கடவுள் முன்னிலையில் ஆர்ப்பரிப்பர், மகிழ்ந்து கொண்டாடுவர். ஆனால் எதிரிகள், தீயோர் அவர்கள் சிதறடிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் சிறப்பாக யாருக்கு இறைவன் இரக்கத்தை காண்பிக்கிறார் பாருங்கள். திக்கற்ற பிள்ளைகளுக்கும் கணவனை இழந்தாலின் காப்பாளராகவும் அவர் இருக்கிறார். தூயகத்தில் உறையும் கடவுள். இன்னும் சிறப்பாக தனித்திருப்போருக்கு கடவுள் உறைவிடம் அமைத்து தருகிறார் என்று இந்த திருப்பாடலிலே ஜெபிக்கின்றோம். அதனினும் சிறப்பாக இதோ இறைவனே நமக்கு மீட்பை தருகிறார். இவைகளெல்லாம் இறைவனை பற்றி சொல்லப்படுகின்ற பொழுது அன்புக்குரியவர்களே, இந்த இறைவனுடைய இருத்தலை உணர்ந்து கொள்பவர் யார்? இன்றைக்கு நீங்களும் நானும் இறைவனை முழுவதுமாக உணர்ந்திருக்கிறோமா? எனக்கு நன்மை செய்தால் ஒழிய, எனக்கு நன்மைகளை நான் பெற்றால் ஒழிய, நான் பிறரை எவ்வாறாக நான் பார்க்கிறேன் என்று இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, கடவுள் நன்மை செய்யாவிட்டாலும் அவர் நன்மைத்தனமாகத்தான் இருக்கிறார்.
அவர் இவ்வாறாகத்தான் இருக்கிறார் என்று இந்த திருப்பாடல் ஆசிரியர் எழுதுகின்றார். அதுபோல நாமும் இறைவனை புரிந்து கொள்ள முதலிலே நம்மோடு இணைந்திருக்கின்றவர்கள், நம்மோடு சேர்ந்திருக்கின்றவர்கள், வாழ்கின்றவர்கள், அவர்களை உணர்ந்து கொள்ள இன்றைக்கு நாம் அழைக்கப்படுகின்றோம். லூக்கா நற்செய்தி பதினொன்று இருபத்தி மூன்று இவ்வாறாக சொல்கிறது. இயேசு உணர்ந்து வைத்திருந்தார், என்னோடு இராதவர் எனக்கு எதிராக இருக்கிறார், என்னோடு இணைந்து மக்களை கூட்டிச் சேர்க்காதவர் அவர்களை சிதறடிக்கிறார் என்று. அப்ப ஆண்டவரோடு இணைந்திருந்தல், இறைவன் இயேசு யாரெல்லாம் என்னோடு இணைந்திருந்தார்கள் என்று அவர் அழகாக சொல்கிறார். நன்மை செய்கின்றவர்கள், முடியாதவர்கள், ஆண்டவரிடத்துல ஓடி வருகின்ற ஒரு சில நன்மை நபர்களை ஆண்டவர் அணைத்துக் கொள்கின்றார். ஒரு சில நபர்களை அவர் தூர வைத்திருந்தார், உணர்ந்திருந்தார் இவர்கள் இவ்வாறாகத்தான் இருக்கிறார்கள் என்று. இன்றைக்கு அன்புக்குரியவர்களே, என்னோடு இணைந்திருக்கின்றவர்களிலே நாம் பலரை நாம் கூர்ந்து நோக்க வேண்டும். இவர்கள் இந்த நிலையிலே இருக்கிறார்கள், அவர்களை நாம் கைதூக்கி விட வேண்டும், அவர்களுக்கு நான் நன்மை செய்ய வேண்டும். இவர்கள் எதிராகத்தான் யோசிக்கிறார்கள், தீமையாகத்தான் யோசிக்கிறார்கள், இவர்கள் நம்மை பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்று இவர்களுக்கு இவ்வாறுதான் நான் அவர்களை வைத்திருக்க வேண்டும், அவர்களை தூரத்தில் நான் வைத்து பார்த்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அன்புக்குரியவர்களை, இந்த உணர்தல், இந்த புரிதலை இறைவனிடத்திலே நாம் கேட்டு ஜெபிக்க வேண்டும். முதலிலே இறைவனை புரிந்து கொள்ள இன்னும் அதிகமாக முயற்சி எடுக்க இந்த அருமையான நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அழைப்பை கொடுக்கிறார். இறைவனை உணர்ந்து கொள்வது. அன்புக்குரியவர்களே, நாம் எப்பெல்லாம் ஜெபிக்கின்றோமோ, இதோ நம் வாழ்க்கை தருணங்களிலே இத்தகைய மனிதர்களை எல்லாம் சந்திக்கின்றோமோ, இவர்கள் வழியாக இறைவனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதோ நம்மிடத்திலே கையேந்தி நிற்பவர்கள், நன்மைத்தனத்தை நாடி வருகின்றவர்கள், நம்மோடு எப்பொழுதுமே நம்பிக்கையோடு இருக்கின்றவர்கள் வழியாக இறைவன் இவ்வாறாகத்தான் நமக்கும் இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளவும், எவ்வாறு நாம் ஏமாற்றப்படுகின்ற பொழுது நம்மிடத்திலே இருந்து பலவற்றை உரிந்து கொண்டு நம்மை வெறுத்து ஒதுக்குகின்ற மக்கள் வழியாக நாம் தீமையானவனை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த அருமையான நாளிலே இதோ உணர்ந்து கொள்ளுதல், புரிந்து கொள்ளுதல், இது தூய ஆவியானவரின் கொடை. முதலிலே ஆண்டவரை என் உணர்ந்து கொள்ள எனக்கு அருள் தாரும் என்று இந்த நாளிலே ஜெபிப்போம். இந்த திருப்பாடல் ஆசிரியர் எவ்வாறு இறைவனை புரிந்து வைத்திருந்தார், திக்கற்ற பிள்ளைகளுக்கு அவர் தேற்றுபவராக இருக்கிறார் என்று இறைவனை அவர் போற்றி புகழ்வது போல, இறைவனுடைய நன்மைத்தனத்தை எனக்கு உணர்ந்து கொள்ள, அதன் வழியாக பிறரை நான் நன்மைத்தனத்தோடு பார்க்க எனக்கு ஆசீரை தாரும் என்று ஜெபிப்போம். தீமையானவர்களை நான் எவ்வளவு தூரத்திலே தள்ளி வைக்க வேண்டும் என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கும் நன்மையை இறைவன் தர வேண்டும் என்று அவர்கள் சார்பாக நாம் ஜெபிக்கவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே இந்த அருமையான நாளிலே நம்மையும் ஒப்புக் கொடுப்போம், இறைவனை போற்றி புகழ்வோம், அவரை உணர்ந்து கொள்ள இன்னும் ஜெபிப்போம். கண்களை மூடி இறைவனிடத்தில் ஒப்புக் கொடுப்போமா? எங்களை நாளும் நேசித்து காத்து வழி நடத்தி வரும் எங்கள் அன்பு தகப்பனே, இதோ எங்களுடைய வாழ்க்கையில் நான் நன்மையை உணர்ந்து கொள்ளவும் தீமையை விலக்கவும் எனக்கு கற்றுத்தருவீராக. ஆண்டவரே, இதோ உமது நன்மைத்தனம் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வாழ்வை கொடுத்து கொண்டிருக்கிறது. உமது இரக்கம் என்னுடைய வாழ்வை ஆசிர்வதித்து கொண்டிருக்கிறது. இதோ ஆண்டவரே, அந்த இரக்கத்தையும் நன்மையும் உணர்ந்தவராக தொடர்ந்து நான் பயணிக்க கிருபை புரிந்தருளும். அதே வேளையில் நானும் பிறருக்கு இரக்கத்தையும் நன்மையும் தருகின்றவனாக, தீமைகளை வெறுத்து ஒதுக்குகின்றவனாக, அதன் வழியாக நான் நன்மைகளை கற்றுக்கொள்பவனாக எனக்கு அருளையும் ஆற்றலையும் தந்து வழி நடத்துவீராக. எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமான கிறிஸ்துவிலே பார்த்து மன்றாடுகிறோம். ஆமென்.